நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு அதிர்ச்சியான தகவல்னு சொல்லிட்டு ஆன்லைனில் வந்து பரபரப்பாக வந்து ஷேர் பண்ணிட்டு வருது இந்த தகவல். ஸோ ஒரு தெளிவுக்காக வந்து இந்த வீடியோ வந்து நான் பதிவு செய்கிறேன். சற்றுமுன் நடிகர் சிவகார்த்திகேயன் திருச்சி வீட்டில் மரணம் அதிர்ச்சின்னு சொல்லிட்டு ஒரு டாப்பிக்கில் வந்து ஒரு நியூஸ் வந்து நான் ஆன்லைனில் பார்த்தேன். ஸோ ரொம்ப எனக்கே ஷாக்கிங்காக இருந்தது. அப்புறம் வந்து டீட்டெயில் தெளிவாக நம்ம வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, சிவகார்த்திகேயனுடைய திருச்சி வீட்டில் தோட்ட வேலை செய்து வந்த நபர் ஒருத்தர் வந்து இறந்துருக்கிறாரு. அதாவது அவர் வந்து கல்குவாரியில் வந்து சடலமாக வந்து இருந்தாருன்னு சொல்லிட்டு பரபரப்பாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது திருச்சி காஜாமலை பகுதியில் வந்து சிவகார்த்திகேயனுடைய வீட்டில் வந்து புதுக்கோட்டை அறிவுரை அடுத்த சாத்தனூரை சேர்ந்த ஆறுமுகம்ன்றவர் வந்து வேலை செஞ்சுட்டு வந்து தோட்ட வேலை வந்து செஞ்சுட்டு வந்தார். கடந்த 3 நாளாக வந்து அவர் வந்து வேலைக்கு வரலையாம். ஸோ இந்த நிலையில் வந்து நேற்று, அதாவது 9/7/2017 அன்னைக்கு வந்து அவரை வந்து சடலமாக வந்து அந்த கல்குவாரியிலேருந்து வந்து எடுத்ததாக வந்து சொல்கிறாங்க. காஜாமலை பகுதியில் கல்குவாரியில் வந்து நீரில் வந்து அங்கே ஒரு தண்ணி குட்டை மாதிரி இருக்கான், அதில் வந்து சடலமாக எடுத்திருக்காங்க. ஸோ இது குறித்து வந்து போலீஸார் வந்து வழக்கு பதிவு செய்து வந்து விசாரணை நடத்திட்டு வராங்க. ஆனால் நிறைய பேர் வந்து டைட்டில் வந்து இந்த மாதிரி தான் வச்சுருக்காங்க. ஸோ ஏன்னா கொஞ்சம் பரபரப்பாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை வந்து யாரும் தவறாக புரிஞ்சிக்க வேண்டாம். ஸோ இது வந்து அவருடைய வீட்டில் வேலை செஞ்ச ஒரு தொழிலாளி தான் வந்து இறந்துருக்கிறாராம். அது எதனால் இறந்தாருன்னு சொல்லிட்டு அது
அவங்க போலீஸ் தான் வந்து விசாரணை செஞ்சுட்டு வராங்களாம். ஸோ ஒரு அவேர்னஸ்க்காக தான் இந்த வீடியோ நான் பதிவு செய்கிறேன். நன்றி.